அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to VAIGAI ACADEMY. 10வது பாஸ் பண்ணவங்க, 10வது ஃபெயில் ஆனவங்க, 12th pass பண்ணவங்க, டிகிரியில் யூஜி பிஜி பாஸ் பண்ணவங்க, இவங்களுக்கு தமிழ்நாடு அரசு உதவித்தொகை வந்து தராங்க. இந்த உதவித்தொகையை நாம் எப்படி வாங்குறது, அதுக்கு என்னென்ன தகுதிகள், எந்த டிபார்ட்மெண்ட், எந்த ஆஃபீஸில் நம்ம அப்ளை பண்ணுறது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா employment ஆஃபீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வேலைவாய்ப்பு அலுவலகம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இந்த ஆஃபீஸ் வந்து இருக்கும். இந்த ஆஃபீஸில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு பதிவுதாரர்களுக்கான தகவல் உதவித்தொகை விபரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு, அதாவது ஃபெயிலானவங்களுக்கு மாதம் ரூபாய் 200 ரூபாய் வந்து தராங்க. 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணவங்களுக்கு மாதம் 300 ரூபாய். +2 தேர்ச்சி அல்லது அந்த +2க்கு சமமான சில பேர் வந்து இந்த பாலிடெக்னிக், ஐடிஐ, ஸோ இதெல்லாம் வந்து படிச்சிருப்பாங்க. இதில் வந்து எதெல்லாம் வந்து இந்த +2க்கு சமமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் ரூபாய் 400 வந்து உதவித்தொகையாக தராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி படித்தவங்களுக்கு மாதம் 600 ரூபாய் வந்து உதவித்தொகையாக வந்து தராங்க. ஸோ இதற்கான தகுதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. 10வதுல ஃபெயில் ஆகிருக்கணும், அப்படி இல்லைன்னா பாஸ் பண்ணியிருக்கணும், +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், அல்லது அந்த பட்டய படிப்பு, இடைநிலை ஆசிரியர், டீச்சர் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி படிச்சிருக்கணும். இந்த டிகிரியில் வந்து அந்த இன்ஜினியரிங், மெடிக்கலு, கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம், இந்த தொழில் படிப்புகளுக்கு வந்து உதவித்தொகை வந்து கிடையாது. இது தவிர மற்ற படிப்பு படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உதவித்தொகை வந்து தராங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அந்த 5 ஆண்டுகளுக்கு குறையாது வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்து வேலைக்கு காத்திருக்க வேண்டும். இந்த தகுதிகளாக நம்ம வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா தொடர்ந்து 5 வருடங்கள் அந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சு அதில் நம்ம வந்து சீனியாரிட்டியில் இருந்தோம் அப்படின்னா இந்த உதவித்தொகை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். குடும்ப ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 72,000க்கும் மேற்படக்கூடாது. இது வந்து வருமான சான்று, இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம தாலுகா ஆஃபீஸில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 40 வயது பூர்த்தி அடைந்திருக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 40 வயதுக்கு உள்ளதான் வந்து இருக்கணும். அதே போல் ஆதி திராவிடர், பழங்குடியினர் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 45 வயது வரைக்குமே இந்த உதவித்தொகை வந்து தராங்க. ஸோ இது வந்து இருப்பிடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் படித்திருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா பெற்றோர்கள் யாராவது ஒருவர் வந்து 15 ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழகத்தில் வசித்திருக்க வேண்டும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை வாய்ப்பின்மை, அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது ப்ரைவேட் ஆஃபீஸ்லேயோ மாத சம்பளம் வாங்கக்கூடிய எந்த ஒரு வேலையுமே அவங்க வந்து பார்க்கக்கூடாது. வேலை இல்லாதவர்களுக்கு தான் இந்த உதவித்தொகை வந்து தராங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து மேற்கொண்டு இப்போ 10வது பாஸ் பண்ணியிருந்து +2 படிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அல்லது டிகிரி படிச்சுட்டு இருந்தாலோ இந்த உதவித்தொகையை வந்து வாங்க முடியாது. அவங்க வந்து ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகாமல் இருக்கணும், அவங்களுக்கு தான் இந்த உதவித்தொகை கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நம்ம மேலே சொன்னதான். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் நமக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ரெடியாக வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வயது தகுதி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து வேலை வந்து நம்ம அரசு துறையிலையோ தனியார் துறையிலையோ நம்ம வந்து வேலை பார்க்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து வரிசையாக வந்து நிறைய வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இதற்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு employment ஆஃபீஸில் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதுலேருந்தே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வந்து ஒட்டணும். அதுக்கப்புறம் வந்து பேர், பிறந்த தேதி, தந்தை பேர், விண்ணப்பதாரர் முகவரி, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் விவரம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதில் ஃபில் பண்ணி நம்ம வந்து கொடுத்துடணும். ஸோ இதில் நிறைய விவரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாம் அதாவது employment ஆஃபீஸில் பதிவு பண்ண அந்த பதிவு எண், பதிவு தேதி, நீங்கள் வேலை பார்க்குறீங்களா வேலை பார்க்கலையா, ஸோ இது எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து அந்த employment ஆஃபீஸில் வந்து கொடுத்துட வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அலுவலக பயன்பாட்டுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களே வந்து ஃபில் பண்ணிக்கிடுவாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வருவாய்த்துறை சான்று அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கத்தை நம்ம வந்து அப்படியே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம தாலுகா ஆஃபீஸில் கொடுத்து நம்ம வந்து சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கிடலாம். ஸோ இதில் வந்து ஒரே சர்டிஃபிகேட்டில் எல்லாமே வருது. இன்கம் சர்டிஃபிகேட் வருது, அதுக்கப்புறம் இவங்க வந்து வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வருது, அதுக்கப்புறம் வந்து இவங்க வேறு ஒரு திட்டத்தின் கீழ் உதவித்தொகையெல்லாம் வந்து எதுவும் பெறலை அப்படின்னு சொல்லி வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. இவங்க தமிழ்நாட்டில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து குடியிருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரே சர்டிஃபிகேட்லேயே கொடுக்குறாங்க. இதையும் நம்ம வந்து அதோட அட்டாச் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உதவித்தொகை வழங்கப்பட்ட விபரத்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க, வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து 10th 12th டிகிரியெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் வந்து இருக்கிறாங்க. அப்படியே வேலை பார்த்தாலும் சொற்ப வருமானத்திற்கு வேலை பார்த்து இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்த கல்வி உதவி இந்த உதவித்தொகைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நேராக வந்து employment ஆஃபீஸ் போக வேண்டியதான். அங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிட்டு எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டு அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம ரெடியாக ஃபில் பண்ணி கொண்டு போய்ட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சாங்ஷன் ஆயிரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்முடைய வங்கி கணக்குக்கே வந்து அந்த உதவித்தொகையை வந்து அனுப்பிடுறாங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து அலையணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உதவித்தொகை வந்து ரொம்ப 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 உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கொடுக்குறாங்க. இதே போல் தொடர்ந்து 45 வயசு வரைக்குமே நமக்கு வந்து இந்த உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க.
நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட அது கூட இதுவும் வந்து ஒரு வருமானமாக நமக்கு வந்து இருக்கும். நம்ம வந்து தொலைதூர கல்வியில் படிக்கிறதுக்கோ அல்லது வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணுறதுக்கோ நமக்கு வந்து இந்த புக்ஸு, புக் மெட்டீரியலு, நோட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நம்ம படிக்கிற இடத்துல ஃபீஸ் கட்டுறதுக்கு, ஸோ இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இந்த உதவித்தொகை வந்து ஹெல்ப்பாக வந்து இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிடுங்க. நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து அப்ளை பண்ணி பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.